ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். pg trb கிட்டத்தட்ட லாஸ்ட் வீக் நமக்கு வந்து வந்துட்டோம். இன்னும் ஒரு எட்டு நாள் தான் நமக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஸ்பேஸ் இருக்குது, சரிங்களா? இந்த எட்டு நாளில் எப்படிலாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய பேர் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருப்பீங்க. என்ன பதட்டம் அப்படின்னா, நம்ம எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோமா, இன்னும் ஒரு வாரத்தில் எப்படி படிக்கிறது, ஸோ எதெல்லாமே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த சொல்கிறேன், அது வந்து முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் எந்த மெத்தடில் கண்டினியூ பண்ணுறீங்களோ அதை என்ன பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருந்தோம். ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ஒரு ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதனால் என்னால் பண்ண முடியலன்னா கண்டினியூவாக என்னால் வீடியோ போட முடியல. ஒரு சில இயர் கொஷின்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுமாதிரி கொஷின் க்ரியேட் பண்ணி நம்ம வந்து அப்டேட் பண்ணோம் என்னுடைய மேஜஸ்க்கு. ஸோ அது வந்து நம்ம சொல்லியிருந்தோம் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணோன்னு. ஸோ இந்த ஆக்சிடென்ட் ஆனதுனால என்னால் எந்த வீடியோவுமே என்ன பண்ண முடியல அப்படின்னா அப்டேட் பண்ண முடியல. ஸோ அதுக்கு நான் வந்து வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இருக்கக்கூடிய இந்த ஏழு எட்டு நாள், சரிங்களா, இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஒர்க் போகிற பீப்புளாக இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு லீவ் போட ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு லாஸ்ட்டு ஒன் வீக்கு கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒர்க் பண்ண போயிட்டே தான் நான் படிக்கிறேன் அப்படிங்கிறப்ப ஒரு லாஸ்ட்டு ஃபைவ் டேஸ் தான். இப்போ ஸ்கூல்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் தேதி தான் ஓப்பனிங் ஆகுது. ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த அஞ்சு நாள் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்டு நான் வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன், கொஞ்சம் லீவ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அது கூட நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா நம்மளுடைய மேஜர்ஸு, அதுக்கடுத்து எஜுகேஷன் psychology, தமிழ், சரிங்களா, இதெல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ரிவிஷன் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். நிறையா கோச்சிங் சென்டர்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் இதெல்லாமே வைப்பாங்க. அதனால் ஃபுல் டெஸ்ட் கொஷின் உங்களுக்கு வந்து இருந்துச்சு, இதற்கு முன்னாடி நடந்த ஃபுல் டெஸ்ட் கொஷின்ஸ் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அது லாஸ்ட்டு டூ டேஸ் வந்து நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், சரிங்களா. ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த வாரமே ஃபுல் டெஸ்ட்டு நிறைய சென்டர்ஸில் வச்சுருப்பாங்க. அந்த கொஷின்ஸ் வந்து வச்சுருந்தீங்கன்னா அதை பத்திரமா வச்சுங்க. அதே போல் ஏற்கனவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க, அதோட ஃபுல் டெஸ்ட் கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னா அதையும் கரெக்டாக வச்சுக்கிட்டு லாஸ்ட்டு டூ டூ டேஸில் அது எல்லாமே நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின், சரிங்களா, இந்த எட்டு நாளுமே டெய்லியும் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து நல்லா பாருங்கள். அதே மாதிரி ரிவிஷன் நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது, நான் ரிவிஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் நிறைய வீடியோஸில் சொல்லியிருந்தோம். மு முக்கியமானது என்னென்னா நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு சில பேர் வந்து நோட்ஸ் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும், அல்லது எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கும். என்கிட்ட மெட்டீரியல்ஸ் வந்து இருக்குது, அதனால் நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பதட்டப்பட தேவையில்ல. ஸோ உங்கள்கிட்ட அந்த ரிவிஷனுக்கு ஒரு நாளில் என்னால் ஒன் யூனிட்டை வந்து ரிவிஷன் பண்ண முடியும், சரிங்களா, அப்படின்னா அந்த ரிவிஷன் மெட்டீரியல் என்ன பண்ணுங்க, குயிக்காக ரிவிஷன் கொடுங்க. அதர்வைஸ் நீங்கள் வந்து டெஸ்ட்டு அந்தந்த யூனிட்டுக்கும் ஒரு பத்து டெஸ்ட்டு கொஷின் பேப்பர்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நல்லா என்ன பண்ணுங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள். கொஷின் ஆன்சர்ஸ் வந்து என்ன பண்ணுங்கள் பாருங்கள். அதுவே நமக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. ஸோ இதுக்கு மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர்ஸ் என்ன பண்ணுங்கள் கொடுத்து இயர் கொஷின்ஸ் வந்து பாருங்கள். ஏற்கனவே நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு, அந்த கொஷினில் இருக்கிறது எல்லாமே பாருங்கள். நம்மளுடைய மேஜர்ஸ்க்கும் எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் சரிங்களா, இந்த எட்டு நாளில் டெய்லியும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகுது ஒதுக்கி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து என்ன பண்ணுங்கள் நல்லா பாருங்கள் சரிங்களா. அப்படின்னா தான் நமக்கு வந்து தெரியும் நமக்கு நிறைய யூனிட் வந்து புதுசாக என்ன இருக்குது அப்படின்னா ஆட் ஆகிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே அது ஆடு தான். அதில் எந்த மாதிரி கொஷின் கேட்டிருப்பாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது, எக்ஸாம் நடந்தால் தான் தெரியும். அதே மாதிரி ஃபைனல் டைமில் எந்த ஒரு பதட்டமும் அடைய தேவையில்ல, ஐயோ இதெல்லாமே நமக்கு திருப்பி வருமா. ஒரு சில பேர் வந்து என்கிட்ட சொன்னது என்னென்னா, நான் இப்போ டெஸ்ட்லாம் எழுதி பார்த்தேன், நான் நல்லா படித்தது இருந்தாலும் எனக்கு வந்து மறந்துருச்சு அப்படின்லாம் ஒரு சில பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அது அப்படி தான் இருக்கும் சரிங்களா. ஒரு சில நமக்கு எக்ஸாம்லேயே எழுதி முடிச்சுட்டு செலக்ட் ஆன கேண்டிடேட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெரிஞ்ச கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தப்பு பண்ணியிருப்பாங்க. அது யாராலையும் மாற்ற முடியாது. அந்த தப்பை எந்த அளவுக்கு குறைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கான சக்ஸஸ் சரிங்களா. அதனால் ஃபைனல் டைமில் நீங்கள் எக்ஸாம்லுமே உட்காந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா அதை பற்றி கவலையப்படாதீங்க, அடுத்தடுத்த கொஷினுக்கு போவாங்க. திருப்பி வந்து எக்ஸாம் லாஸ்ட் மினிட்ஸில் இருக்கிறப்ப அதை ரீகால் பண்ணி கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், சரியாக பண்ணிக்கலாம் சரிங்களா. அதனால் நம்ம மறந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும் போதே நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பதட்டப்படாதீங்க. அதே மாதிரி எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது சரிங்களா. நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபோர்ட் எடுத்து தான் படிச்சுட்ருக்கோம். நம்ம சும்மா இருந்தால் தான் கவலைப்படணும், நம்ம சும்மா இல்லை, நம்ம முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா படிச்சுட்ருக்கோம். ஸோ அதனால் என்ன பண்ண தேவை அப்படின்னா பதட்டப்பட தேவையில்ல. ஸோ உங்களுக்கான டைமிங்கை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து செப்பரேட் பண்ணிங்க. ஸோ உதாரணத்துக்கு நான் மேஜர் சரிங்களா, மேஜர் வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து இந்த எட்டு நாளில் ஃபோர் ஹவர்ஸ் வந்து ரிவிஷன் கொடுக்குறேன். அதேமாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்க்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் என்ன பண்ணுறேன் ரிவிஷன்ஸ் வந்து கொடுக்குறேன். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி உங்களோட டைமிங்கை இந்த எட்டு நாளைக்கு என்ன பண்ணுறீங்க பிரிச்சுருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் படிக்க டைம் இருக்குது, எட்டு மணி நேரமா அல்லது ஆறு மணி நேரமா அப்படிங்கிறத மாற்றி வச்சுங்க. அதே போல் நீங்கள் ஒரு பத்து யூனிட் பதினஞ்சு யூனிட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சில யூனிட் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி நோட்ஸ் இந்த மாதிரி எடுத்திருப்பீங்க. ஸோ நோட்ஸ் எடுத்த யூனிட்டை குயிக்காக வந்து என்ன பண்ணுறீங்க முன்கூட்டியே படிச்சிருங்க சரிங்களா. நோட்ஸ் இல்லாததுக்கு. அதுக்கடுத்து உங்களுக்கு எது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்க, எந்த யூனிட் எல்லாமே டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்களோ அதை வந்து ஒரு ட்வைஸ் வந்து ரீகால் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுறீங்க பார்த்து வச்சுங்க சரிங்களா. எனக்கு இந்த யூனிட்லாம் இதுக்கு முன்னாடி நான் எழுதியிருக்கேன் மார்க்கு குறையுது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அதை வந்து என்ன பண்ணுங்க நல்லா ரிவிஷன் கொடுத்துங்க. ரொம்ப முக்கியம். ஃபுல் டெஸ்ட் கொஷின் பேப்பர்ஸ் இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு சில கொஷின் நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும், சரிங்களா? ஏன்னா ரொம்ப டெப்த்தாலாம் ஒரு சில சென்டர்ஸில் கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஐயோ நமக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, இந்த டெஸ்ட் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே எதுவுமே நமக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ண தேவையில்ல அப்படின்னா பதட்டப்பட தேவையில்ல, சரிங்களா? பதட்டப்பட்டால் எதுவுமே நமக்கு வந்து நடக்காது. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து படித்தது எல்லாமே எனக்கு ஞாபகம் இல்லாத மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிற ஃபீலிங் எல்லாமே இருக்கும், சரிங்களா? எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்க, படிங்க. நீங்கள் வந்து பதட்டப்பட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லாமே இந்த சுச்சுவேஷன் தான் இருப்பாங்க, சரிங்களா? அதனால் பதட்டப்பட்டீங்கன்னா இருக்கிறதும் நமக்கு வந்து என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கஷ்டமாயிடும், சரிங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாள் டைமிங் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரிவிஷன் கொடுத்துங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா இயர் கொஷின்ஸ் வந்து நல்லா நல்லா பாருங்கள், சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நல்லா ரிவிஷன் கொடுங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் யூனிட் டெஸ்ட்டு கொஷின் பேப்பர்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா என்ன பண்ணுங்கள், ரிவிஷன்ஸ் வந்து கொடுங்க. அதேமாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கொஷின் பேப்பர்ஸ் வந்து நிறைய ஆன்லைனில் இருக்குது. அந்த கொஷின்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்கள், நல்லா ரிவிஷன் கொடுங்க, சரிங்களா? இருக்கிற டைமு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஒரு ஒர்க்கிங்க்கு வந்து போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு வாரம் அந்த அஞ்சு நாள் ஒர்க்கிங் டேஸில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கேட்டு முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஒவ்வொரு மணி நேரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எஸ் எக்ஸாமுக்கு முன்னாடி நாள், சரிங்களா, ஃபுல் டே வந்து விடிய விடிய என்ன பண்ணுறேன், படிக்கிறேன், ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. எப்பயும் போல் பத்து மணிக்கு தூங்குறதுன்னா தூங்குறத ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நான் உங்களுக்கு எந்த இடத்துல சென்ட்ரோ அதுக்கேற்ற மாதிரி முன்கூட்டியே போகிறதுக்கு என்ன பண்ணுங்கள், ரெடி ஆகிடுங்க. எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி நாள் தயவு செஞ்சு ரொம்ப லேட் நைட்டாக படிக்காதீங்க. அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் வீக் இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறேன்னு சொல்லிட்டு அதிக நேரம் என்ன பண்ணாதீங்க, படிக்காதீங்க. எப்பயுமே நமக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் நமக்கு வந்து ஸ்லீப்பிங் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் ஒரு மினிமம் ஆறு மணி நேரமாவது தூங்குறோமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க பார்த்துங்க. மற்ற டைம் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக என்ன பண்ணுங்க, படிங்க. ஸோ இந்த லாஸ்ட்டு ஒன் வீக்கு நல்ல ஃபுட்டாக வந்து என்ன பண்ணுங்க எடுத்துங்க, ப்ரிப்ரேஷனுக்கு இருக்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு உடல்நிலையை வந்து என்ன பண்ணுங்கள், சரியாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துங்க. தண்ணி வந்து அடிக்கடி குடிங்க. இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான், இருந்தாலும் இதெல்லாமே கரெக்டாக என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதனால் எந்த ஒரு விதத்துலையும் என்ன பண்ணாதீங்க, பதட்டப்படாதீங்க. ஒரு டைம் டேபிள், இந்த ஒன் வீக்குக்கு ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு வச்சுங்க. ஒரு ஒன் ஒரு வாரத்துக்கு ஷெட்யூல் மாதிரி போட்டு பதினஞ்சு யூனிட் இருக்குது, பத்து யூனிட் இருக்குது, சரிங்களா? ஃபஸ்ட் டே இது படிக்கணும், second day, third day, so இந்த யூனிட்டில் ரிவிஷன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணி வச்சிங்கன்னா ஒரு சின்னதாக பேப்பரில் எழுதி வச்சிங்க.
அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேங்க. எந்தெந்த யூனிட் வந்து நான் என்ன படிக்காமல் இருக்கேன், அது இன்றைக்கி படிக்கணும் அப்படிங்கிறத வந்து குயிக்காக வச்சுங்க. படிக்காத யூனிட்லாம் நான் எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி நாள் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஃபுல் டெஸ்ட் கொஷின்ஸே அந்த ஒன் டே ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல் டெஸ்ட் வந்து படிச்சிங்க. ஏன்னா நம்ம வந்து கடைசி வரைக்குமே அந்த இந்த கொஷின்ஸ் எல்லாமே, அதாவது நோட்ஸ் இதெல்லாமே பார்க்க முடியாது. அது பார்த்தாலும் அது மட்டும் நமக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகும். நீங்கள் ஃபுல் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க, தெரியாத கொஷின்ஸ் இருக்குன்னா உடனே அதை எடுத்து என்ன பண்ணி வச்சுங்க, ரிவிஷன் பண்ணி வச்சுங்க. ஸோ பதட்டத்தோடு என்ன பண்ணாதீங்க, படிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்கோம், கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன இருக்கும் அப்படின்னா சக்ஸஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்ஸ் வந்து எழுத போங்க. Thank you all.